நமசிவாய சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குருவாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவகுருதி அன்பு கலந்த வணக்கங்கள் மாத பழங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எந்த மாதிரியான கிரகங்கள் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரும் ஏன்னா மாதக்கோள்கள் ஒவ்வொரு மாதம் மாறிட்டே இருக்கும் சரிங்களா அது வந்து நம்ம பகவான் குரு பகவான் ராகு எதுக்கெல்லாம் வருவாங்க மாதக்குழு சூரியன் புதன் சுக்ரன் செவ்வாய் இவங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாதக்கோள்கள் இவங்கலாம் வந்து ஒரு வருஷம் செய்யக்கூடிய விலையை ஒரு மாதம் செய்வாங்க மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை அதனால நம்ம மாத பிழங்கள் வந்து முக்கியத்துவமாக போடுறோம் அந்த வகையில் நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு பார்க்க போகிறோம் அதுவும் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம் ஏன் மகர ராசிக்கு பார்க்க போகிறோம் மகர ராசி பார்த்திங்கன்னா எந்த இதுமே கட்டிக்காரவங்க எந்த விஷயத்தையும் பார்த்தீங்க அவங்க கட்டிக்காரவங்க எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி எங்கே இருக்காங்களோ அங்கே அவங்க அவங்க என்ன அவங்க தன்னை பலப்படுத்திக்குவாங்க ஒரு நேரத்தில் தொழில் பண்ணுவாங்க திறமையானவங்க எப்படி அதனுடைய முதல வந்து எப்படி நம்ம கடலுக்கு நீரா பலமோ அதுபோல் அவங்க இருக்க இடத்துல பலமாக்கிக்குவாங்க சரிங்களா வண்டி வான ஷேக்கு அதிகமாக அவங்களுக்கு ஏற்படும் வண்டி வானத்தில் யோகம் உண்டு மகராசி என்பவர்களுக்கு எதுவுமே வைராக்கிய குணம் உண்டவங்க சரிங்களா எதுவுமே நானும் அவங்க வைராக்கியத்தோடு செயல்படுவாங்க எந்த விஷயத்தையும் வைராக்கியத்தோடு செயல்படுவாங்க அத்தகைய இந்த மகராசி என்பர்களுக்கு இந்த சா இந்த கோழுவில் சாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டில் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி ஆச்சுப்பட்டு இருக்கிறார் ராசி சனி ஆட்சி பெற்று செவிலம் இருக்கிறார் மூணில் பார்த்தீங்கன்னா மீனத்தை சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீசபங்கமாகி சூரியன் பிளஸ் ராகு கூட இருக்கிறார் அதேபோல் நான்கில் குரு பகவான் இருக்கிறார் ஒம்பதில் கேது பகவான் இருக்கார் பொதுவாகவே இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா நெட்டில் இருக்கிறார் ஸோ பாதக சனி சொல்லுவோம் நான் அதை நிறையா விடியல சொல்லிட்டு எல்லாருக்குமே அது பாதக சனியாக ஏதாவது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி அஷ்டம சனியா இருந்தாலும் சரி அர்த்தாஸ்டம சரி கண்டக சனியா இருந்தாலும் சரி எந்த சனியா இருந்தாலும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இது ஜாதத்துல சனி எப்படி இருக்கான்னு பாத்துக்கங்க நீசமா இருக்காரா அக்ரமா இருக்காரு அஸ்தமாயிருக்காரா மதஸ்தானத்துல இருக்காருன்னு பாத்துக்கோங்க அது இல்லாம உபஜயஸ்தானத்திலயோ திரிகத்திலயோ இருந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் எங்க எந்த சனி ஏழச்சி எதா இருந்தாலும் யோகமான பலனை வழங்குவார் பயப்பட வேண்டாம் அதுவும் அதாவது நல்ல நிலைமை இல்லாத மட்டும் தான் உங்களுக்கு சில படிப்பனையை கொடுப்பார் அது ஏன்னா எஃபெக்ட் பட வைப்பார் அதை இப்போ ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா இதை எப்படி நம்ம முன்னேற்றது இது எப்படி நம்ம வந்து லாபகரமாக இருக்கிறது அந்த சிந்தனை கொடுத்து என்ன பண்ணுவார் எஃபெக்ட் போட வைப்பார் அதுதான் மரியசானம் இருந்தார்லாம் சரிங்களா மற்றபடி எதுவும் பாதிப்பு கொடுக்கணும் அதனால சனி எப்படி இருக்காரு நம்மளால சரியா அதே போல் அந்த பாரத சனினாலும் ஒன்று ஒன்றும் பா பாதிச்சிருக்காது ஐம்பது சதவீதம் தான் இப்போ ரெண்டு வருஷத்தில் அது ஓடிப்போச்சு மீது இன்னும் அப்படின்னு பாதி தாண்டிட்டீங்க இதுமாதிரி வருமானத்தை கொடுத்துரும் சரியா இனிமேல் பாதை செய்யும் உங்களை எதுவும் பண்ணாது பயப்பட வேண்டாம் இவ்வளோ நாள் வந்து நீங்கள் பயன்பட்டு இருந்திருப்பீங்க சரியா சில விஷயங்கள் முடிவெடுக்க முடியாமல் குழம்பியிருப்பீங்க சரியா ஆனால் இனிமேல் வந்து உங்களுக்கு என்ன வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமாக கொடுக்க போதுங்க அது இந்த மாதம் அருமையான வருமானமாக இருக்கும் மண்மனை சார்ந்த விஷயத்தில் அதிகமான லாபத்தை கொடுக்கும் ஏன்னா செவ்வாய் மண்காரன் ரெண்டாம் இடத்துல வந்து ஒரு சார்ந்த வருமானம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தில் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும் சரிங்களா பேச்சு உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் வருமானம் சார்ந்தே இருக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் என்ன செஞ்சால் தொழிலில் வந்து நம்ம வந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் எப்படின்னு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது எப்படி நம்ம லோன் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து முன்னெடுக்கும் அதில் வெற்றியும் அடைவீங்க அதே போல் மூணில் சுக்கர உச்சமாக உங்களை சின்ன சின்ன ஆசைகள் சில டூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதம் நடக்கும் அதே புது நீச பங்கமாக இருக்கார் எதுலையும் அதாவது போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுக்குங்க ஆரம்பத்தில் ட்ரபிள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆனால் கடைசி நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அதே போல் வண்டி வாகனத்தில் நீங்கள் ஏதோ ஏதோ விஷயம் வந்து என்ன பண்ணுவீங்க செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை புதுசாக ஒரு வண்டி வாங்குறதோ வான சேர்க்கை கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு கால்நடைகள் வாங்குவீங்க செல்ல பிராணிகள் வாங்குவீங்க இடம்பிட்டு போய் சம்பாதிக்கூடிய சூழ்நிலை அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கும் சரியா அதே போல் சுக்கரன் வச்சு வரும்பொழுது உங்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாகும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் திருமணம் ஆகாத ஆண் பண்ணி ஆகாதாலும் சரி திருமணங்கள் தேடி வரும் அதேபோல் டிரைவர் சார்ந்தவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் அதிக வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணங்கள் அதிகமாக இருக்கும் ஏன்னால் ராக இணைவு மூணில் அதுவும் கண்டிப்பாக அவங்க முயற்சி காதல் திருமணங்கள் அதிகமாக இருப்பிடும் விருப்ப திருமணங்கள் இருக்கும் அதுவும் காதல் திருமணமும் உண்டு அதை காதல் பண்ணி அரேஞ்சு மேரேஜ் அதுவும் நடக்கும் சரிங்களா அதனால் இந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதே போல் சூரியன் வந்து மூணில் இருக்கிறார் கண்டிப்பாக தந்தை வழி சொத்துக்கள் தந்தை வழி மூலமாக ஆதாயம் தந்தை மூலமாக நல்ல பேர் தந்தை மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க அதே போல் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் அனுகூலம் உண்டு பெண்கள் மூலமாக என்ன பண்ணுவீங்க உங்கள் முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகப் போகுது ஆணால் தான் பெண் பெண்ணாக தான் ஆண் அவங்க மூலமாக உங்களை இருக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் அனைத்தும் உறுதியாக அனுப்பாங்க அதே போல் எதிர்பார்த்த தன வரவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அதே வீடு வாசல் கட்டலாமா இல்லை ஒரு வீடு வாட வாங்கலாமா இல்லை வாடகை வீடு சொந்தமாக வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் கொடுக்க மாட்டுறாங்க ஒரு வீடு வாங்கியிருக்கேன் வீடு குடியிருக்கேன் இருக்கேன் வந்து தரஞ்சு தரமாரிச்சுடுவாங்க இப்போ கண்டிப்பாக கொடுத்துருவாங்க சரிங்களா அதுபோல் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன அருமையான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையுங்க அதுவும் நாளில் குரு இருக்கிறார் கண்டிப்பாக நாளில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக இடம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை யாரெல்லாம் இருக்கோ அவங்களால் சரியாக இருக்கும் அது வில்லங்க பிரச்சனை பத்திரபதி பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சாமின்னா அது கண்டிப்பாக தேவையில்லாத வம்பு விளக்கு பின் பிரச்சனைகள் சரியாக கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் அதே போல் எதிர்பார்த்த தனவரவு கண்டிப்பாக உண்டுங்க நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வரவு வருமா ஒரு தடவை நான் அமௌண்ட் கொடுத்துருக்கேன் கொடுக்க மாட்டேறாப்பில்ல ஏமாற்றிட்டாங்க அது கிடைக்குமா கண்டிப்பாக அந்த மாதம் ஏன்னா சுக்கிரன் வந்து நமக்கு உச்சம் இருக்கிறார் அப்போ பணம் காசு உங்களுக்கு வர வேண்டிய தொகை கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும் ஏன்னா பணத்துக்கு சொந்தக்கார அதாவது சுக்கரப்பானம் கொடுக்க ஆரமிச்சிட்டா தான் தடுக்க முடியாது கண்ணப்படம் கொடுத்துருவார் குறுக்குவான நேர்வுலாம் கொடுப்பார் ஆனால் சுக்கரன் கொடுத்தாங்கன்னா எந்த வழியில் பார்க்கக்கூடாது தோட்டம் எல்லாமே பணமாக இருக்கும் அதுபோல் மன மகிழ்ச்சி சொந்தக்காரரு துணி கடை வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தான் ஸ்வீட் கடை வைக்கிறவங்க இன்ஜின் இன்ஜின் அதாவது வண்டி வான வச்சு தொழில் பண்ணுவவங்கலாம் சுக்கரன் தான் அப்போ கண்டிப்பாக சுக்கர வச்ச இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மனம் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாகவுங்க உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அடையக்கூடிய தன்மையை கண்டிப்பாக நம்ம பெற்றுத்தரும் அதே போல் தொடர்ச்சி நிறைய ஆன்மீக அன்பர்கள் நமக்கு வந்து ஜாதி அனுப்பி ஆலோசனை பெறுறீங்க அனைத்து ஆன்மீக ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த மாதம் மகராசி என்பவர்களுக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய தரக்கூடிய மாதமாகவும் எடுத்த எந்த ஒரு முடிவும் சரியாக செய்யக்கூடிய மாதமாகவும் எடுத்த நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு என்ன லாபத்தை கொடுக்கக்கூடிய மாத இந்த மாதம் அமைய போது அதை பயன்படுத்தியாங்க வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றமும் இந்த மாதிரி கிடைக்கும் அது கூட ஜாதகத்தை பார்த்து தசாபத்தியை பார்த்துக்காங்க இந்த தசாபத்தி நல்ல நேரம் நல்லா வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கிரகங்களையும் மாறுபடும் சரிங்களா அதனால் அதை பார்த்து நீங்கள் செயல்படுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து யோகத்தையும் பெறுவீங்க